அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று இரவு நேர தேவனுடைய வார்த்தை ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். அவர்கள் தேவனை அறிந்தும் அவர்கள் தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாதவருடைய இருதயம் இருள் அடைந்தது. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களை, நம் சகோதர சகோதரிகள் சில நேரம் நிறைய போராட்டம் பிரச்சனை வரும்போது, எதிர்பார்த்த காரியம் கைகூடி வராமல் போகும்போது, ஏமாற்றம் அடையும் போது அவங்க ஜெபத்தை விட்டு விடுகிறார்கள், துதிப்பதை விட்டு விடுகிறார்கள், ஆராதனை பண்ணுவதை விட்டு விடுகிறார்கள். அப்போது என்ன ஆகும் என்றால், நம் சிந்தனையில் நமக்கு எண்ணத்தில் பிரச்சனை போராட்டம் இன்னும் அதிகமாகத்தான் வரும். ஆகையால் பிரச்சனை போராட்டம் வரும்போது முதலாவது தேவனடை ஸ்தோத்திரித்து அவரை மகிமைப்படுத்தி நம் கண்ணீரின் ஜெபத்தை அன்னாளை போல நம் இருதயத்தை துறந்து ஜெபித்தோமானாலும், அன்னாளை போல கண்ணீரோடு ஜெபிக்கும் போது, அவரை மகிமைப்படுத்தும் போது, ஸ்தோத்திரிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாகவே அந்த பிரச்சனையை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரை, யாருமே பின்மாற்றம் பின்மாற்றத்துக்கு போயிடக்கூடாது ஏசப்பா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எப்போதும் உம்மை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக, உம்மை ஸ்தோத்தரிக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும் அப்பா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. துதி கன மகிமை எல்லாவையும் இயேசு கிறிஸ்துவுக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவ நல்ல தகப்பனே, ஆமென்.